வணக்கம் எனது அருமை ஊரில் டெய்லி ஒரே குழம்ப சாப்பிட்டுட்டு என்ன குழம்புக்குன்னு ரொம்ப யோசனை ஆகிடுறோமோ. அப்படி இன்றைக்கி நம்ம கண்டுபிடிச்சது தான் ஒரு மஞ்சள் பூசணிக்காய். நான் கண்டுபிடிக்கல, என் ஃப்ரெண்டு கவிதா கண்டுபிடிச்சிருந்தாங்க. அவள்கிட்ட நான் ஆட்டையை போட்டது. எப்படின்னா, மஞ்சள் பூசணிக்காய் கால் கிலோ எடுத்துகிட்டு ஒரு எழுபத்தஞ்சி கிராம் துவரம் பருப்பு, அதில் சின்ன வெங்காயம் ஒரு பத்து அதுலேருந்து பதினஞ்சு கிலோ போட்டுக்கலாம். ஒரு மூணு தக்காளி, அவங்க தக்காளி கொஞ்சம் கம்மியாக போட்டிருந்தாங்க, நான் கொஞ்சம் தக்காளி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சீரகம் அரை ஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் கொஞ்சம் ஒரு, நான் அவங்க ரெண்டு மூணு தான் போட்டிருந்தாங்க, நான் ஒரு ஏழு கண்ணம் போட்டுக்கிட்டேன். எனக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்காது, அதனால் காரமாக இருக்கட்டும்னு. இதெல்லாம் நல்லா போட்டு ரெண்டு விசில் வச்சுட்டு உப்பு அதை க விசில் அதை விசிலேருந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா க கடைவாங்க இல்லையா, நான் அந்த கரண்டி வச்சே மசிச்சுட்டேன். அதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு நல்லா தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வத்தல், கொஞ்சம் ரெண்டு சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு தாளிச்சிங்கன்னா நம்ம கொஞ்சம் இன்னும் சாப்பிட்லாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல வாசனையோட நல்ல ருசியான சாப்பாடு. இறைவன் அருளால் எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கட்டும். மற்ற வீடியோவில் சந்திக்கலாம்.